அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இன்று நாம் கேட்கவிருப்பது மாதம் ஒரு உறவினர் சந்திப்பும் ஏற்படும் மாற்றமும். தினத்தந்தி செய்தித்தாளில் பிரசுரமானது. வேலூர் பி சிவா அவர்கள் எழுதியது. என் உறவினர் ஒருவர் சனிக்கிழமையன்று எனக்கு ஃபோன் செய்து, நாளை நீங்கள் வீட்டில்தானே இருப்பீர்கள், வெளியிடங்களுக்கு செல்லும் திட்டம் ஏதேனும் இல்லையே, உங்கள் வீட்டிற்கு நாங்கள் குடும்பத்தோடு வரட்டுமா என்று கேட்டார். நானும் தாராளமாக வாருங்கள் என்றேன். மறுநாள் தனது மனைவி பிள்ளைகளுடன் எனது வீட்டிற்கு வந்தார். அவர் வாங்கி வந்திருந்த தின்பண்டங்களை எனது பிள்ளைகளிடம் கொடுத்தார். என் பிள்ளைகள் அவரது பிள்ளைகளுக்கு அதனை பகிர்ந்து கொடுத்தார்கள். பின்பு ஒன்றாக விளையாடத் தொடங்கினார்கள். பொழுது போவதே தெரியாத அளவுக்கு பிள்ளைகள் அனைவரும் மகிழ்ச்சியாக விளையாடி மகிழ்ந்தார்கள். நாங்களும் உறவினர்களிடம் குடும்ப கதைகளை பேசினோம். பழைய நினைவுகளை மனம் விட்டு பகிர்ந்து கொண்டோம். மதியம் சாப்பிட்ட பிறகும் எங்கள் பேச்சு தொடர்ந்தது. பிள்ளைகளும் உற்சாகமாக விளையாடி மகிழ்ந்தார்கள். அப்போதுதான் நான் ஒரு விஷயத்தை கவனித்தேன். எப்போதும் செல்போனிலும் டிவியிலும் மூழ்கி இருக்கும் என் பிள்ளைகள் நண்பரின் பிள்ளைகளுடன் ஓடி ஆடி விளையாடி கொண்டிருந்தது எனக்கு ஆச்சரியமளித்தது. மாலை நேரம் நெருங்கியதும் நண்பர் புறப்பட்டார். என் வீட்டு பிள்ளைகள் நண்பரின் பிள்ளைகளிடம் பிரிய மனமின்றி விடை கொடுத்தார்கள். நான் நண்பரிடம், நீங்கள் என்ன விஷயமாக வந்தீர்கள் என்று சொல்லவே இல்லையே என்று கேட்டேன். அதற்கு அவர் சிரித்தவாறே, சும்மாதான் வந்தேன் என்றார். நான் புரியாமல் அவரை பார்க்கவே பேச்சை தொடர்ந்தவர், நாம் எந்நேரமும் வேலை வேலை என்று பெரும்பகுதி நேரத்தை வெளியிலேயே செலவிட்டு விடுகிறோம். பிள்ளைகள் பள்ளிக்கூடம் முடிந்ததும் வீட்டுக்குள் முடங்கி செல்போன் டிவியில் பொழுதை போக்குகிறார்கள். கோடை விடுமுறையிலும் இதே நிலைதான் நீடிக்கிறது. உறவுகளின் வீட்டுக்கு செல்வது குறைந்து போனதால் உறவின் நெருக்கத்தை பிள்ளைகளுக்கு கற்பிக்க மறந்து விடுகிறோம். பிள்ளைகளும் படிப்பு, ஸ்மார்ட் போன், வீடியோ கேம் என குறுகிய வட்டத்துக்குள் சுருங்கி விடுகிறார்கள். கோடை விடுமுறை விட்டதும் நெருங்கிய உறவினர் வீட்டுக்கு பிள்ளைகளை அழைத்துச் சென்றிருந்தேன். அப்போது என் பிள்ளைகளும் அவர் பிள்ளைகளும் மகிழ்ச்சியாக விளையாடி பொழுதை கழித்ததை பார்த்தேன். அது உறவுக்குள் நெருக்கத்தை ஏற்படுத்தும் வாய்ப்பையும் உண்டாக்குவதை கவனித்தேன். எனக்கும் உறவினர்களிடம் மனம் விட்டு பேசும் சூழல் அமைகிறது. அவர்களுக்கும் மன நிறைவு ஏற்படுகிறது. பொழுதை போக்குவதற்காக வெளியிடங்களுக்கு சென்று அங்கு அந்நிய மாணவர்களை பார்ப்பதை விட உறவுகளை சந்தித்து பேசுவது மனதுக்கு இதமாக இருக்கிறது. அதனால் மாதம் ஒரு உறவினர் வீட்டுக்கு குடும்பத்துடன் செல்வது என்று முடிவெடுத்திருக்கிறோம். நீங்களும் எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் கட்டாயம் வர வேண்டும் என்றார். அவரது அணுகுமுறை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஏதாவது சுப நிகழ்ச்சி, துக்கம் என்றால் கூட படிப்பின் காரணமாக பெரும்பாலான பிள்ளைகள் அங்கு செல்வதில்லை. ஏதாவது காரணம் இருந்தால்தான் உறவினர்களை சந்திக்க வேண்டுமா என்ன? உறவின் நெருக்கத்தை அதிகப்படுத்த இப்படி செல்வது நல்ல பலன்களை தரும் என்று நான் நம்புகிறேன்.
வேலூர் திரு சிவா அவர்களின் இந்த யோசனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னும் ஒரு கதையில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை கேளுங்கள் கேளுங்கள், கேட்டுக்கொண்டே இருங்கள்.